நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பற்றிய செய்தி வந்துள்ளது. என்ன செய்தி வந்துள்ளது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2013ஆம் ஆண்டு தமிழக அரசால் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று 60,000 இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கடந்த 8 ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகின்றனர். முந்தைய ஆட்சியில் பணி வேண்டி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டும் எங்களுக்கான தீர்வு எட்டப்படவில்லை. கடந்த கால அரசு ஏற்கனவே ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருப்பவர்கள் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு தேர்ச்சி பெற்றால் மட்டுமே ஆசிரியர் பணி வழங்கப்படும் என ஒரு அரசாணையை பிறப்பித்தது. இதனை எதிர்த்து எதிர்க்கட்சி தலைவர் கடும் கண்டனத்தை பதிவு செய்ததுடன் 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் கோரிக்கை எண் 177இல் 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்தது மகிழ்ச்சி. ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்பது ஜனநாயகத்திற்கு முரணானது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத நடைமுறை ஒன்றை கடந்த காலத்தில் அறிவித்தது. ஆசிரியர் பணிக்காக காத்திருப்போருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியது. ஆனால் இன்னும் பழைய நடைமுறையே தொடர்வது மனவேதனை அளிக்கிறது. மக்களாட்சி நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அரசாணை எண் 149 20/7/2018 அரசாணையை ரத்து செய்திட வேண்டும். புதிதாக இக்கல்வியாண்டில் மட்டும் சுமார் 5.80 லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர். 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று சுமார் 8 ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் ஆசிரியர்களுக்கு தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருப்பவர்களுக்கு தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் அரசு பள்ளிகளில் ஏற்படக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடங்களில் முழு முன்னுரிமை அளித்து பணி வழங்கி வாழ்வாதாரத்தை காத்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். யார் இப்படி சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் சங்கம் சார்பில் மாநில தலைவர் PK Ilamaran அவர்களுடைய அறிக்கையில் கேட்டுக்கிட்டு உள்ளார். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். சற்று மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் ஏற்படுத்தும். நன்றி.